உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37:5. வாழ்க்கையின் பாதை எப்போதும் நேராக இருக்கும் என்று நம்மால் முன்கூட்டியே அறிய முடியாது. நம்மை சூழும் சூழ்நிலைகள், சந்தேகங்கள், எதிர்பாராத மாற்றங்கள் நம்மை குழப்பத்திற்குள் இழுக்க முயற்சிக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நாம் நம்முடைய வழிகளை முழுமையாக தேவனிடம் ஒப்படைக்கும் போது அவர் அதை சிறப்பாக நடத்துவார். கர்த்தர் நம்மை நம்மை விட நன்றாக அறிந்தவராக இருக்கிறார். நாம் நடக்க வேண்டிய பாதையையும் அதை எப்போது வழி செய்ய வேண்டும் என்பதையும் அவர் அறிவார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, நம்முடைய வழியை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு நாம் ஒப்படைக்கும் போது நமக்கான காரியங்களை அவர் நேர்த்தியாக செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, இன்றைய உமது வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையின் பாதைகளை உமது கரங்களில் ஒப்புவிக்கிறோம். எங்கள் சிந்தனைகளை விட மேலான உமது சிந்தனைகள் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறட்டும். எங்களிடம் சந்தேகங்கள் எழும்போதெல்லாம் ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு தாரும் அப்பா. எங்களுடைய செயல்கள் அனைத்தையும் உமக்கே நாங்கள் ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.